உணவு அப்படின்னு எடுக்கும் பொழுது எந்த கிழமைக்கு எந்த உணவு நம்ம சாப்பிடுறது ரொம்பவே சிறப்பு மேம்?
அதாவது ஒரு கிரகம் நமக்கு வந்து சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னா நம்ம வந்து அந்தந்த கிரகத்துக்கு உண்டான நல்ல விஷயங்களை நம்ம பண்ணும் பொழுது நல்லது நடக்கும் அப்படின்னு இப்போ நான் சொன்னேன். அப்போ எப்படி பண்ணலாம்? உணவு முறையில் நம்ம ஃபஸ்ட்டு காலையில் 6 to 7 சூரிய ஹோரையிலேயே நீங்கள் வந்து வீட்டில் பூஜையெல்லாம் குளிச்சுட்டு பூஜையெல்லாம் பண்ணிடுங்க. பூஜை பண்ணும்போது நைவேத்தியத்துக்காக இதை வச்சுருங்க. இது கொஞ்சம் ஒரு ப்ளசண்ட்டாக இருக்கும் உங்களுக்கு. இது போல தான் வாரத்தில் ஒவ்வொரு நாளுக்கும் ஒவ்வொரு கிரகத்துக்கும் நம்ம என்னென்ன தானங்கள் கொடுக்கணும், என்ன சாப்பிட்ணும், இந்த மாதிரி நிறைய விஷயங்களை சொல்லியிருக்கேன் இல்லைங்களா? இது எல்லாமே கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்கள். முடிஞ்சவங்க கிரகம் பாதிப்பு இருந்தாலும் சரி இல்லைனாலும் சரி ரொட்டீனாக ஒவ்வொரு விஷயத்த ஒவ்வொரு நாளும் பண்ணுங்க பாருங்கள், சூப்பராக உங்களுக்கு ரிசல்ட் கிடைக்கும். இந்த
ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம யாரை சந்திக்க வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அஸ்ட்ராலஜர் சரவணாதேவி மேடம் தான் சந்திக்க வந்திருக்கோம். இவங்க வந்து வாஸ்து நிபுணர். வாஸ்து ரீதியா நிறைய விஷயங்கள் சொல்லிட்டு இருக்காங்க பொதுமக்களுக்கு. நிறைய இல்லங்களுக்கு விசிட் பண்ணி வாஸ்து ரீதியான பிரச்சனைகளை இருப்பியல் வாஸ்து மூலமா தீர்த்து வச்சிட்டு இருக்காங்க. அந்த மேடம் தான் சந்திக்க வந்திருக்கோம். வணக்கம் மேம்.
வணக்கம்மா நற்பவிம்மா.
நற்பவி மேம், நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கம்மா, சிறப்பாக இருக்கம்மா.
சிறப்பு மேம். மேம், இன்னைக்கான டாபிக் என்னன்னா, நீங்க வந்து நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்கீங்க மேம். வாஸ்து ரீதியா ஆன்மீகமா நிறைய பேசிட்டு இருக்கோம் நம்ம. அந்த வகையில உணவு அப்படின்னு எடுக்கும் பொழுது எந்த கிழமைக்கு எந்த உணவு நம்ம சாப்பிடுறது ரொம்பவே சிறப்பு மேம்?
நற்பவி, ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு கிரகத்தோட ஆளுமையில தான் நம்ம வாழ்க்கை போயிட்டுருக்கு. அப்போ அந்த கிரகத்தை மகிழ்வித்தால் நமக்கு வந்து அந்த கிரகத்தோட பாதிப்பு நம்மளோட ஜாதக கட்டத்தில் நமக்கு இருந்தால் கூட கொஞ்சம் தப்பிச்சுக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பை இந்த கிரகங்கள் நிச்சயமாக வழிவிடும். அந்த விதத்தில் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு கலர் ட்ரெஸ் போடுறதுன்னு ஒரு விஷயம் இருக்குது, ஒரு உணவு எடுத்துக்கிறதுன்னு ஒரு விஷயம் இருக்குது, ஒரு தானம் கொடுக்கறதுன்னு ஒரு விஷயம் இருக்குது. இது எல்லாத்துலேயுமே இன்றைக்கி இந்த வீடியோவில் கொஞ்சம் டீட்டெயிலாக நம்ம பார்க்கலாம். அதாவது ஒரு கிரகம் நமக்கு வந்து சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னா நம்ம வந்து அந்தந்த கிரகத்துக்கு உண்டான நல்ல விஷயங்களை நம்ம பண்ணும் பொழுது நல்லது நடக்கும் அப்படின்னு இப்போ நான் சொன்னேன். அப்போ எப்படி பண்ணலாம்? உணவு முறையில் நம்ம ஃபஸ்ட்டு பார்க்கலாம். உணவு அப்படின்னு நீங்கள் பார்க்கும் பொழுது இப்போ ஒரு ஞாயிற்றுக்கிழமை, வாரத்தின் முதல் நாள் ஞாயிற்றுக்கிழமை தான். இந்த ஞாயிற்றுக்கிழமை வந்து நம்ம வந்து நீங்கள் வந்து எல்லாருமே அசைவம் சாப்பிட்றவங்களா இருப்பீங்க, நான்வெஜ் தான் நாங்கள் அன்றைக்கி சமைப்போம் அப்படின்னு சொல்கிறவங்க அல்லது சைவமாகவே இருக்கிறவங்க கூட காலை நேரத்துலேயே இதை பண்ணிருங்க. அதுக்கப்புறம் நீங்கள் என்ன உங்களை வீட்டில் என்ன நீங்கள் சாப்பிட்ணுன்னு நினைக்கிறீங்களோ தாராளமாக சாப்பிடுங்க. அந்த காலையில் 6 to 7 சூரிய ஹோரையிலேயே நீங்கள் வந்து வீட்டில் பூஜையெல்லாம் குளிச்சுட்டு பூஜையெல்லாம் பண்ணிடுங்க. பூஜை பண்ணும்போது நைவேத்தியத்துக்காக இதை வச்சுருங்க. இது கொஞ்சம் ஒரு ப்ளசண்ட்டாக இருக்கும் உங்களுக்கு. எப்படின்னா கேசரி, ஆரஞ்சு கலர் பவுட்ரு போட்ட கேசரி, திராட்சை முந்திரியெல்லாம் போட்டு நெய்யெல்லாம் போட்டு கேசரி உங்கள் குடும்பத்துக்கு தகுந்த மாதிரி அளவாக பண்ணலாம். அல்லது நிறைய பேருக்கு தானம் கொடுக்கலாம். தானம் கொடுத்தா எனக்கு இன்னும் கொஞ்சம் பாசிட்டிவிட்டி அதிகமாக இருக்கும் அப்படின்னு நீங்கள் ஆசைப்பட்டீங்க அப்படின்னா இந்த இடத்துல நீங்கள் வந்து கேசரி நிறையா பண்ணி கூட நிறைய பேருக்கு கொடுக்கலாம். வெளியில் நம்ம பக்கத்து வீட்டுக்காரங்க கொடுக்குறதெல்லாம் தானமாகாது. ஏதாவது ஒரு கோவில்கிட்ட போயிட்டு அங்கே போய் நவ கிரகத்தில் போயிட்டு நீங்கள் வந்து சூரியனுக்கு தீபம் ஏற்றிட்டு நீங்கள் வந்து ஒரு வெளியில் இருக்கிறவங்களுக்கு, அடுத்த வேளை உணவு இல்லாதவங்களுக்கு இந்த கேசரி ஒவ்வொரு பாக்ஸில் கொஞ்சம் ஒரு 100 கிராம் அளவுக்கு கேசரியும் ஒரு தண்ணி பாட்டிலும் கொடுக்கலாம். இது ஞாயிற்றுக்கிழமைக்கு உண்டான உணவு. அது போலவே நீங்கள் தானம் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு இது போலவே கோவிலில் வந்து நவகிரகத்தில் உள்ள சூரியனுக்கு தீபம் ஏற்றிட்டு நீங்கள் வெளியில் வந்து இந்த தானத்தை கொடுக்கும் பொழுது யாராவது ஒருத்தருக்காவது 1 கிலோ கோதுமையை தானமாக கொடுத்துருங்க. இது என்ன பண்ணும் அப்படின்னா உங்களுக்கு சூரியனால் ஏற்பட்டிருக்க பாதிப்பையும் இந்த விஷயம் கிளியர் பண்ணி கொடுக்கும். சூரியனால் ஒரு நல்ல ப்ளஸ்ஸு, ஒரு பாசிட்டிவ், ஒரு அரசாங்க வேலை தொடர்பு, அரசாங்க வேலைக்காக முயற்சி பண்ணிகிட்ருக்குங்க, இல்லை அரசாங்க உத்தியோகத்தில் இருக்கிறவங்க, இல்லை அது அரசாங்க வழியில் நமக்கு ஏதாவது ஒரு உதவி கிடைக்கணும்னா இந்த மாதிரி எதுவாக இருந்தாலும் நல்லது நடக்கும். அது போலவே உங்களோட தந்தை மூலமாக உங்களுக்கு ஒரு நல்ல விஷயங்கள் நடக்கணும். இந்த மாதிரி எல்லாமே, ஏன்னா சூரியன் தான் ஆளுமை நிறந்த கிரகம். இது வந்து இந்த மாதிரி வேலைகள் மட்டும் இல்லாத பெயர் புகழ் முன்னேற்றம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் இந்த தானமும் இந்த உணவும் அன்றைய தினத்தில் நீங்கள் பண்ணும் பொழுது படிப்படியாக, ஒரே நாளில் நடந்தது அது படிப்படியாக வாரம் வாரம் பண்ணணும். எந்த விஷயத்தில் நம்ம மைனஸாக இருக்கோம், அதுக்கு எந்த கிரகம் நமக்கு பாதிக்குது அப்படிங்கிறத எல்லா ஜோதிடர்கிட்டையும் இன்றைக்கி நிறைய அஸ்ட்ராலஜி பார்க்குறீங்க. நல்ல விஷயம். ஒரு ஜோதிடர் ஒரு விஷயத்த சொல்கிறாங்க அப்படின்னா அதை செய்யுங்க. ஒரு தானம் கொடுக்குறதோ அல்லது ஒரு கோவிலுக்கு போகிறதோ சொன்னாங்க அப்படின்னா உடனே இப்போ இன்னொரு ஜோதிடர்கிட்ட போய் கேட்காதீங்க, என்ன இதை செய்யலாமா அப்படி கேட்கக்கூடாது. ஒரு காலம் வந்து இந்த யூனிவர்ஸ் வந்து உங்களுக்கு ஒரு விடையை கொடுக்குது உங்கள் கேள்விக்கு அப்படின்னா, ஒரு பதிலை கொடுக்குது அப்படின்னா அந்த பதிலை கெட்டியாக பிடிச்சிக்கிட்டு செய்து அதுலேருந்து நம்ம வந்து அழகாக வெளியில் வரணும். இதுதான் முறை, ஃபாலோ பண்ணுங்கள். இதுவே சந்திரனால் உங்களுக்கு வந்து பாதிப்பு இருக்குது, சந்திரன் தான் உங்களுக்கு வந்து உங்களோட விஷயத்துக்கு தடைகளாக இருக்குது, சந்திரன் அப்படிங்கிற இந்த நவகிரகம் தான் உங்களுக்கு பாதிப்பாக இருக்குது. தாய் வழி சொத்துல பிரச்சனைகள், தாய் வந்து நோய்வாய்ப்பட்டிருக்காங்க, அவங்களுக்கு வந்து தீராத கவலைகளோடு உங்கள் அம்மா இருக்காங்க. இந்த மாதிரி இருந்தாலும் பொருளாதாரத்துலேயும் உங்களுக்கு வந்து சந்திரனால தடைகள் இருக்குது, மனசு நிறைய குழப்பமாக இருக்குது, தெளிவான சிந்தனை இல்லை. இந்த மாதிரி எந்த நிலையில் நீங்கள் இருந்தாலுமே அதற்கு காரணம் இந்த சந்திரன் அப்படிங்கிற இந்த கிரகம்தான். அப்போ இவங்களுக்கு எப்படி நம்ம வந்து பிரீதி பண்ணலாம், இவங்களை எப்படி நம்ம வந்து சமாளிக்கலாம், இவங்க கிட்ட இருந்து நம்ம எப்படி பாதுகாத்துக்கலாம் அப்படிங்கிறதுக்கு நீங்கள் வந்து ஒவ்வொரு திங்கட்கிழமையும் காலையில் 6 to 7க்குள்ளே நீங்கள் வந்து இட்லி வந்து தானம் கொடுக்கணும். இப்போ நான் பார்த்தீங்கன்னா நான் பண்ணக்கூடியது அதாவது மீடியாவில் இருக்கேன், நிறைய பேசணும், நான் நிறைய கம்யூனிகேஷன் எனக்கு வேணும், அதுக்கு தகுந்த மாதிரி நிறைய கிரகங்களை நான் ஆக்டிவேட் பண்ணுவேன் இதை தானம் கொடுக்கறது மூலமாக. இதில் குறிப்பாக இந்த சந்திரன் அப்படின்னாலும் அந்த இடத்துல சுக்கிரனை விட சந்திரன் பலமாக இருந்தால் நல்ல தொழில் வெற்றி, பொருளாதாரம், பணவரவு எல்லாமே இருக்கும். அப்போ நீங்கள் வந்து முடிஞ்சால் வீட்டிலே இட்லி பண்ணி கொடுக்கலாம், அல்லது கடையிலையாவது வாங்கிட்டு ஒரு 11 பேருக்கு நீங்கள் 4 இட்லியோ 5 இட்லியோ அவங்க வயிறார சாப்பிட்ணும். அந்த மாதிரி பாக்கெட் பண்ணி நீங்கள் வந்து தண்ணி பாட்டிலோட இந்த திங்கட்கிழமை அன்னைக்கு நவ கிரகத்தில் உள்ள சந்திரனுக்கு தீபம் ஏற்றிட்டு இதை வந்து நீங்கள் கொடுக்கும் பொழுது ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். அதன் பிறகு பார்த்திங்கன்னா நீங்கள் வீட்லேயும் நீங்கள் வந்து இட்லி விஷயம், இட்லி அப்படிங்கிறது வீட்டில் வந்து அன்றைய தினத்தில் வந்து நமக்கு வந்து இட்லி தான் சிறப்பு. இட்லி, அதுக்கு நீங்கள் சட்னி சாம்பார் அது ஒரு கணக்கே கிடையாது. ஏதாவது ஒரு பொருள் நம்ம வந்து அன்றைய தினத்தில் நம்ம வந்து ஆக்டிவேட் பண்ணணும் அந்த அந்த கிரகத்தை அப்படின்னா இந்த மாதிரி இட்லி அன்னைக்கு காலையில் திங்கக்கிழமை காலையிலையா இட்லி தோசை இப்படி கணக்கு வச்சிங்கன்னா கூட அதெல்லாம் அவாய்ட் பண்ணுங்க. பூரி பொங்கல் இதெல்லாம் கிடையாது. அன்னைக்கு உங்களுக்கு இட்லி தான். அடுத்த நாள் புதன்கிழமை நீங்கள் வந்து காலையில் 6 to 7 நவகிரகத்தில் உள்ள புதன் பகவானுக்கு தீபம் ஏற்றிட்டு கொஞ்சம் பச்சை பயிர் வச்சு அதுக்கு மேலே தீபம் ஏற்றிருங்க. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். பிறகு வீட்டில் கீரை சாதம் சூப்பராக எக்ஸலண்ட்டாக. ஏன்னா புதன்லாம் வந்து ரொம்ப அற்புதமான கிரகம். கம்யூனிகேஷன், இப்போ நான்லாம் இப்படி பேசுகிறேன், எனக்கு வந்து இந்த மீடியாவில் வந்து நல்ல வரவேற்பு இருக்குது அப்படின்னா எனக்கு இப்போ புதன் திசை நடந்துட்டுருக்கு. அப்போ புதனை யாரெல்லாம் ஆக்டிவேட் பண்ணுறீங்களோ அவங்களுக்கெல்லாம் கம்யூனிகேஷன், நல்ல பேச்சு திறமை, நல்ல மக்கள்கிட்ட ஒரு நல்ல வரவேற்பு. மக்கள்கிட்ட வரவேற்பு இருந்தால் தானே நமக்கு பொருளாதாரம் வரும், நம்ம கிளைண்ட்ஸ் வந்தால் தானே எனக்கு வேலை, அந்த மாதிரி தான் எல்லாருக்குமே. அப்போ புதன்கிழமையாக இந்த மாதிரி கீரை சாதம் அப்படிங்கிற ஒரு விஷயத்த நீங்கள் ஃபாலோ பண்ணும்போதும் நீங்கள் வந்து பச்சை பயிரில் மேலே விளக்கு புதன் பகவானுக்கு விளக்கு ஏற்றுறதும் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். இதை வந்து கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்கள், நிச்சயமாக ரொம்ப நல்லா இருக்கும். அது போலவே அடுத்தது வியாழக்கிழமை. இது வியாழக்கிழமைக்கு உண்டான உணவு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து கொண்டக்கடலை அப்படிங்கிறத எல்லாருமே புரிஞ்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதை விட சிறப்பானது சர்க்கரை பொங்கல், வெல்லம் போட்ட சர்க்கரை பொங்கல். இதில் ஒரு தாத்பரியம் இருக்குது. இதனால தான் கோவில்களில் சர்க்கரை பொங்கலை கொடுக்குறாங்க. ஏன்னா சர்க்கரை பொங்கல் அப்படிங்கிறது குருவை பார்க்க கோடி நன்மை. குருவை ஆக்டிவேட் பண்ணினா எல்லா கிரகங்களும் ஆக்டிவேட் ஆகும். தலைமை கிரகம் உங்களோட முன்னோர்கள், உங்களோட குலதெய்வம் எல்லாமே குரு தான் இந்த இடத்துல. அப்போது நீங்கள் வந்து இந்த குருவை ஆக்டிவேட் பண்ணணும் அப்படின்னா சர்க்கரை பொங்கல் வீட்டில் வச்சு நம்ம வீட்டில் உள்ள தெய்வங்களுக்கு நம்ம வந்து படையலாக போட்டுட்டு நம்ம குடும்பத்தில் இருக்கவங்க எல்லாரும் சாப்பிட்லாம். வாய்ப்பு இருந்துச்சு உங்களால் முடியும் அப்படின்னா தானமாக கொடுங்க. இந்த சர்க்கரை பொங்கலை ஒரு கோவில்கள்கிட்ட எடுத்துகிட்டு போயிட்டு வச்சு சர்க்கரை பொங்கல் தானம் கொடுக்கறதும் ஒரு பல விஷயங்களுக்கு வந்து உங்களுக்கு ஒரு வெற்றி வாகை சூடக்கூடியதாக இருக்கும். இதையும் ஃபாலோ பண்ணுங்கள். அது போலவே வெள்ளிக்கிழமை அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை வந்து நீங்கள் வந்து வெண்பொங்கல், இது வந்து ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். வெள்ளிக்கிழமை காலையில் வீட்டில் நல்லா காலையில் 6 to 7 மகாலட்சுமிக்கு நல்லா பூஜை பண்ணுங்க. பால் பாயாசம் வச்சு திராட்சை முந்திரி எல்லாம் போட்டு பிரார்த்தனை பண்ணி பூஜை பண்ணி நைவேத்தியம் பண்ணி நீங்கள் சாப்பிடுங்க. அதே மாதிரி இந்த திராட்சை முந்திரி இதெல்லாம் வந்து நீங்கள் வந்து தேனில் வச்சும் நீங்கள் வந்து மகாலட்சுமிக்கு வைக்கலாம். இதுவும் சிறப்பு. பிறகு அடுத்தது உங்களோட வீட்டில் எல்லாருக்கும் காலை உணவாக வெண்பொங்கல் தான் அன்னைக்கு. இந்த வெண்பொங்கல் அப்படிங்கிறதும் நல்ல நம்ம வந்து எல்லாமே முந்திரிலாம் நிறைய போட போகிறோம், சுக்கிரனை ஆக்டிவேட் பண்ணுறோம். வெள்ளை அரிசி அப்படிங்கிறது அந்த இடத்துல வந்து நம்ம சந்திரனாக எடுத்துக்கிட்டால் கூட அந்த இடத்துல பாசிப்பருப்பு நம்ம வந்து நெய் இதெல்லாம் போடும்பொழுது அந்த சுக்கிரன் தான் அங்கே ஆக்டிவேட் ஆகிறாரு. அப்போ இதையும் நீங்கள் பயன்படுத்தலாம். நீங்கள் வந்து கோவிலில் வந்து நவகிரகத்தில் உள்ள சுக்கிரனுக்கு கொஞ்சம் வெள்ளை மொச்சை வச்சு அந்த மொச்சைக்கு மேலே ஒரு தீபம் ஏற்றி வழிபடுங்க. நெய் தீபம், அவருக்கு மட்டும் நெய் தீபம் தான், அது வழிபாடு பண்ணுங்கள். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். அடுத்தது சனிக்கிழமை வரும். சனிக்கிழமைக்குண்டான ஒரு காய் இருக்குது. நீங்கள் இது வரைக்கும் யாரும் சொல்லி கேட்டிருக்க மாட்டீங்க. கத்திரிக்காய். கத்திரிக்காய் சாதமும் பண்ணலாம், கத்திரிக்காய் பிரியாணி பண்ணலாம். யூடியூப்பில் பார்த்து பண்ணிக்கங்க. அதெல்லாம் பண்ண முடியாது அப்படின்னா கத்திரிக்காய் காரக்குழம்பாவது அன்றைக்கி நீங்கள் வைக்கணும். காரக்குழம்புனாலும் சனி தான், கத்திரிக்காய்னாலும் சனி தான். அன்னைக்கு வச்சுருங்க. இது ரொம்ப சூப்பராக இருக்கும். அது போலவே இந்த சனிக்கிழமை நீங்கள் ராகுவை ஆக்டிவேட் பண்ணணும். ராகுவை ஆக்டிவேட் பண்ணணுன்னா சனிக்கிழமை காலையில் 9 to 10:30 Rahu காலத்தில் உங்ககிட்ட உங்கள் வீட்டில் வேலை செய்கிற ஒரு லேடிக்காக இருக்கட்டும், அவங்க சனி தான். அல்லது உங்கள் தோட்டத்துலேயோ இல்லை உங்கள் ஆஃபீஸ்லேயோ வேலை செய்கிறவங்க, உங்களுக்கு கீழே வேலை செய்கிறவங்க எல்லாருமே சனி தான். அவங்களுக்கு வாரம் தவறாமல் நீங்கள் வந்து மெதுவடை வீட்டில் பண்ணி கொடுக்கலாம், அல்லது கடையில் வாங்கி கொடுங்க. இது வந்து என்ன பண்ணும் அப்படின்னா உங்களோட தொழிலை அபிவிருத்தி பண்ணும். நீங்கள் எங்கேயும் போக வேண்டாம். உங்கள் வீட்டில் உங்கள் ஆஃபீஸில் வேலை செய்கிறவங்களுக்கு வடை வாங்கி கொடுத்து பாருங்கள் என்ன நடக்குது அப்படின்ட்டு, சூப்பராக இருக்கும். அது போலவே இந்த ஜேசிபி, பொக்லின் இதெல்லாம் ஓட்டுற டிரைவர்ஸ் இருப்பாங்க இல்லைங்களா, அவங்களுக்கு சாப்பாடு வாங்கி கொடுங்க. அவங்களுக்கு இந்த சாப்பாட்டை கத்திரிக்காய் சாதத்தை தானமாக கொடுத்து பாருங்கள், நீங்கள் மில்லினியர் ஆகிறது உறுதி. இது ரொம்ப சூப்பராக வேலை செய்யும். அது போலவே இந்த ராகுக்கு உண்டான பரிகாரம்னு பார்த்தீங்கன்னா இந்த ஜேசிபி, பொக்லின் இதெல்லாம் ஓட்டுறவங்களுக்கு உணவு, ப்ளஸ் வந்து மார்ச்சரியில் இருக்காங்க இல்லைங்களா, அதாவது ஒவ்வொரு ஊர்லேயும் வந்து நம்ம வந்து ஜிஹெச் இருக்குது. அங்கே வந்து ஏழை, அதாவது வறுமை கோட்டு கீழே உள்ள மக்கள் வந்து திடீர்னு இறந்துருவாங்க, ஒரு ஆக்சிடெண்ட்டில் இறந்துருவாங்க, இல்லை நோய்வாய்ப்பட்டு இறந்துருவாங்க. அவங்களுக்கு இறுதி சடங்கு கூட 10 ரூபா பைசா இல்லாமல் ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருப்பாங்க. உங்களுக்கு நீங்கள் கருமா குருமான்னு எதுக்கும் பயப்படாதீங்க, நேராக போங்க, ஜிஹெச்சுக்கு போங்க, அவங்களுக்கு உதவி பண்ணுங்கள், ஆம்புலன்ஸுக்கு உதவி பண்ணுங்கள், அவங்களுக்கு அந்த இறுதி சடலத்துக்கு செய்ய வேண்டிய விஷயங்களுக்கு உங்களால் முடிஞ்சதை செய்யுங்க. அல்லது என்னால் அதுக்கு கூட எங்கிட்ட பைசா இல்லை அப்படின்னு சொல்கிறவங்க கூட அங்கே போய் ஒரு ஆறுதலாக இருங்க. அப்புறம் பாருங்கள், சொல்லி அடிக்கும் இந்த நவகிரகங்கள் சூப்பராக வேலை செய்யும். அது போலவே ஒரே ஒரு விஷயம் கடைசியாக சொல்கிறேன், ஏன்னா இது கேதுவோட சேர்த்து நான் சொல்லணும் அப்படிங்கிறதுக்காக இப்போ சொல்ல போகிறேன். அதாவது செவ்வாய்க்கிழமை நம்ம சொல்லலை, செவ்வாய்க்கிழமையில நீங்கள் வந்து எங்கள் ஊர் பக்கம் அரிசி பருப்பு சாதம்னு சொல்லுவாங்க. இதில் எந்த காய்கறியெல்லாம் எதுவும் போட மாட்டோம். வெறும் வரமிளகா, கருவேப்பிலை, வெங்காயம் இவ்வளோதான். பருப்பு போட்டு அது கூட அரிசி போட்டு சாதம். எங்கள் ஊரில் திடீர்னு விருந்தாளி வந்துட்டால் எங்கள் வீட்டுகளில் எல்லாம் ஜென்ரலாக கொங்கு மண்டலத்தில் அரிசி பருப்பு சாதம் தான். நீங்கள் ஆனால் கொங்கு மண்டலம் அரிசி பருப்பு சாதம்னு சொல்லி யூடியூப்பில் போட்டு பாருங்கள். ஒரு முறை செஞ்சு சாப்பிடுங்க, விடவே மாட்டீங்க. இது வந்து செவ்வாய்க்கிழமைக்கு உண்டான உணவு. செவ்வாய்க்கு நவ கிரகத்தில் உள்ள செவ்வாய் தெரியலன்னா போய் கேளுங்க. எல்லாருக்குமே நவ கிரகத்தில் எந்த கிரகம் எங்கே இருக்குன்னே நிறைய பேருக்கு தெரியாமல் இருக்கு. ஆனால் ஜோசியை மட்டும் நிறைய பார்க்குறீங்க. போய் கேட்டு செவ்வாய்க்கு சிகப்பு திரி போட்டு துவரம் பருப்பு கொஞ்சம் வச்சு அதுக்கு மேலே விளக்கேற்றிட்டு அரிசி பருப்பு சாதம் உங்கள் வீட்டில் அன்றைக்கி செய்யுங்க. யூடியூப் பார்த்து செய்யுங்க, சூப்பராக இருக்கும். இந்த செவ்வாய்க்கிழமையிலே கேதுக்கு உண்டான விஷயத்தையும் செஞ்சிருங்க. கொள்ளு தானம் செவ்வாய்க்கிழமையில அடுத்த வீடியோவில் செவ்வாய்க்கிழமையில ஏற்கனவே குளிகை நேரத்தில் கடன் கட்டுனா கடன் கட்டிடலான்னு முழு நிறைவு அடைஞ்சிரும்னு நிறைய நிறைய பேர் நானும் சொல்லியிருக்கேன், நிறைய பேர் சொல்கிறாங்க. நல்ல விஷயந்தான். ஒரு விஷயத்தை நல்ல விஷயத்த நிறைய சொல்லணும். சொன்னால் தான் பல மக்கள் பலனடைவாங்க. அப்போ அந்த நேரத்தை விட ஒரு சூப்பரான நேரம் இருக்குது. நாளைக்கு வர்ற வீடியோவில் அதை பற்றி மிக விரிவாக பேச போகிறேன். அதனால் வந்து இந்த நாளில் வந்து கொள்ளு, நீங்கள் வந்து கொள்ளு தானம் கொடுக்கலாம். கோவிலில் வந்து கேதுவுக்கு வந்து கொஞ்சம் கொள்ளு போட்டு அதுக்கு மேலே வந்து நீங்கள் தீபம் ஏற்றலாம், சூப்பராக இருக்கும். இது போல தான் வாரத்தில் ஒவ்வொரு நாளுக்கும் ஒவ்வொரு கிரகத்துக்கும் நம்ம என்னென்ன தானங்கள் கொடுக்கணும், என்ன சாப்பிட்ணும், இந்த மாதிரி நிறைய விஷயங்களை சொல்லியிருக்கேன் இல்லைங்களா. இது எல்லாமே கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்கள். முடிஞ்சவங்க கிரகம் பாதிப்பு இருந்தாலும் சரி இல்லைனாலும் சரி ரொட்டீனாக ஒவ்வொரு விஷயத்த ஒவ்வொரு நாளும் பண்ணுங்க பாருங்கள், சூப்பராக உங்களுக்கு ரிசல்ட் கிடைக்கும். இந்த சனிக்கிழமை சொன்ன கத்திரிக்காயை மட்டும் மறந்துடாதீங்க. சனி மற்றதை விட்டீங்கன்னா கூட சனி ஈஸ்வரன் பட்டம் பெற்ற இந்த சனீஸ்வர பகவானோட அருள் நம்மளுக்கு முழுமையாக கிடைக்கணும் அப்படின்னா நீங்கள் வந்து சனிக்கிழமை கத்திரிக்காய் குழம்போ கத்திரிக்காய் சாதமோ செய்யுங்க, சூப்பராக இருக்கும். தொழில் தடை நீங்கும், நல்ல வருமானம் வரும். நற்பவி.
சிறப்பு மேம். எல்லா கிழமைகளுக்கும் என்னென்ன உணவுகள் செய்யணும், என்ன சாப்பிட்டா சிறப்பு அப்படின்னு ரொம்ப அருமையான தகவலா கொடுத்தீங்க. நன்றி மேம்.
நற்பவிமா, நன்றிம்மா.